வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் யோகேஷ் பாலமுருகன். நான் திருவாரூர் மாவட்டம். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். அப்புறம் அப்ராடில் வேலை பார்த்துட்டு இப்போ ஒரு 3 மாதமாக இங்கே ஃபேமிலியோடு இருக்கேன், ஊரில் இருக்கேன். நான் எப்படி இந்த ALP ஜோதிடத்துக்குள்ளே வந்தேன்னா, நார்மலாக யூடியூப்பில் பார்க்குறேன், நீங்களும் ஜோதிடர் ஆகலாம்ங்கிற ஒரு விஷயம் போட்டிருக்கு. அதில் பார்க்குற என்ன, நீ அதுக்கு முன்னாடி நான் அந்த விஷயத்தை பார்த்துருக்கேன். பட் ஆனால் அது பெருசாக என்னோடய மனசு அங்கே போய் உட்காரல, பெருசாக தெரியல, அதை பற்றி பெருசாக ஆர்வம் இல்லை. அதுக்கப்புறம் திரும்ப அந்த டைமில் நான் பார்க்குறப்ப என்னடா நீங்களும் ஜோதிடர் ஆகலாம் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகிறேன். பட் ஆனால் அது வந்து வேறு இன்ஸ்டியூட்டு, வேறு ஜோதிடர், அந்த வேறு இன்ஸ்டியூட்டு. நான் அதை நூல் பிடிச்சி அதை பிடிச்சி போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ரேண்டமாக வீடியோஸ் வருது. அதில் வந்து இந்த ஜோதிடர்லாம் இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடர், ALP ஜோதிடர்னு அதிகமாக வருது. என்னடா ALP ஜோதிடர்னு அதிகமாக வருது, என்ன ஜோதிடம்னா ஓகே, ஜோதிடர்னா ஓகே, ALP ஜோதிடர்னு இப்போ புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். அப்போ அதில் என்னென்னா சம்பத் சுப்பிரமணியன் சார் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இது மாதிரி 15 நாள் கிளாஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா 5 நாள் போவோம். அந்த கிளாஸ் பற்றி சும்மா ஓரலாக சொல்லிவிட்டு, நீங்கள் இந்த ALP class படித்து நல்லா ஸ்டடி பண்ணிங்கன்னா வித்தின் 1 இயர்க்குள்ளே நீங்கள் ஜோதிடர் தேடி போவேன்னா ஜோதிடர்களே உங்களை தேடி வருவாங்கன்னு அவர் ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். அது ஒரு பகிரங்கமாக கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். அவர் ஸ்பீச் எல்லாமே நார்மலாக அப்படி தான் இருக்கும். அதில் வந்து அவர் இது மாதிரி கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. என்னடா அவர் இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நான் சரி அதுக்கப்புறம் அந்த நம்பர் வாங்கி அது மாதிரி பேசி அது மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன், கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டேன். இப்படி தான் நான் கிளாஸை ஜாயின் பண்ணேன். அப்புறம் அந்த கிளாஸுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கிளாஸோட இது பார்த்தீங்கன்னா 4:32, 4:30 மணிலேருந்து 6:30 மணி வரையும் கிளாஸ். இதுக்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரிலாம் கிளாஸு எந்த கிளாஸுமே எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்காது. 4:30லேருந்து 6:30ங்கிறது பிரம்ம முகூர்த்தம். அந்த டைமில் யாருமே இது மாதிரி கிளாஸ் வச்சு நான் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஏன்னா 4:30லேருந்து 6:30 மணி அந்த இதில் ஐக்கான்லேயே அந்த ஃபோட்டோலேயே பார்க்குறப்ப 4:30 to 6:30ங்கிறப்ப என்ன புதுசாக இருக்கே, 4:30 to 6:30 இப்போ ரொம்ப ஏர்லி மார்னிங்கில் இப்படி வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு போகிறேன், புதுசாக இருக்கேன். அது நல்லா இருந்துச்சு. வேறு ஃபஸ்ட் டைம் அதை பார்க்குறேன் புதுசாக. அந்த மாதிரி பார்க்குறப்ப அது உள்ளே வரேன். அப்போ தான் கிளாஸ் போகுது, 4:30 to 6:30 class. அதுக்கப்புறம் கேள்வி பதில் இருக்கும், அதுக்கப்புறம் பொதுவான கேள்வி பதில் இருக்கும். இப்படி தான் கிளாஸ் போயிட்டுருக்கு. இது வந்து எப்படின்னா அங்கே வந்து டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப எக்ஸ்பர்ட்டான டீச்சர்ஸு. எப்படி அழகாக நம்ம அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை நம்மளை சொல்ல வச்சுருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே பதிலை அவங்க எதிர்பார்க்குற பதிலை நம்மள்ட்டேருந்து சொல்ல வச்சுருவாங்க. அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக ஒவ்வொரு டீச்சர்ஸுமே, சாந்தகுமார் சாராக இருந்தாலும் சரி, Sathyanarayan sir, Uma Venkat madam, Vidyasankar madam, அப்புறம் சாந்தி தேவி மேடம், முத்து விஜயகுமார் சார், அப்புறம் அருளரசி மேடம், இவங்க எல்லாருமே அவ்வளோ அவ்வளோ அழகாக அந்த விஷயத்த என்ன எப்படி ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நம்மளுக்கு புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு அழகாக புரிய வச்சு நம்மளை ஸ்டடி பண்ண வச்சுருவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு இந்த அடிப்படை ஜோதிட பயிற்சி. அவ்வளோ அழகாக இருந்தது. ஒருத்தவங்களும் அதுவும் சாந்தகுமார் சார் வந்து எப்படின்னா ஒரு நகைச்சுவையோடு அந்த கிளாஸ் அழகாக கொண்டு போயிடுவார். கொஞ்சம் ரொம்பவே அழகாக இருக்கும் அதெல்லாம். ALP டீச்சர்ஸ்லாம் ரொம்ப அவ்வளோ அவ்வளோ அழகாக அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அழகாக அதை சொல்லி நமக்கு நம்ம மைண்டில் அப்படியே ஆணித்தரமாக இருக்கும். அதை அப்படியே அப்படியே பதிய வச்சுருவாங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட இப்போ ALP ஜோதிடங்கிறது அதோட துல்லியமும் எளிமையான ஜோதிடம், அதோட துல்லியமும் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் இப்படி தான் இருக்குது. என்னோடய பர்சனல் லைஃப்பில் நான் ஒரு விஷயம் எனக்கு நடந்திருக்கு. நான் அதுக்கப்புறம் இந்த ALP ஜோதிடத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் படிக்கிறேன். அப்போ அந்த விஷயம் எனக்கு கனெக்ட் ஆகுது இந்த இடத்துல. அப்போ எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ அதே வேறு ஜோதிடர் சொல்கிறப்ப அது வந்து இல்லை இந்த மாதிரி இருந்திருக்காதே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் இங்கே இந்த ALP ஜோதிடத்தில் வந்து நான் அதை பார்க்குறப்ப அந்த அந்த நிகழ்வு வந்து அந்த இடத்துல நடந்திருக்கும் அப்படின்ட்டு அந்த அதில் நான் படிக்கிறப்ப நான் அதை பார்க்குறேன். அவ்வளோ அவ்வளோ இதாக இருந்துச்சு அதை பார்க்குறப்ப, என்னடா இந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமாக இருக்கே அப்படின்ட்டு. அதோட துல்லியத்தன்மையும் பயங்கரமாக இருந்துச்சு அந்த இடத்துல. இதோட சாஃப்ட்வேரும் அவ்வளோ சூப்பர். சாஃப்ட்வேர் சொல்லணுன்னா இப்போதைக்கு முதல்ல யாரை பற்றி பேசணும், இப்போ அதுக்கு முன்னாடி வாக்குயோகி pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி நான் பேசி ஆகணும். அவர் தான் இதை கண்டுபிடிச்சார். இதை கண்டுபிடிச்சி இதுக்காக 15 வருஷம் தன்னோட லைஃப்பை இதுக்காக அர்ப்பணித்து நமக்காக கொடுத்துருக்காரு. 15 வருஷம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் புதுசாக ஒரு ஜாதகம் புக்கு எழுதணுன்னாலே ஒரு ஜோதிடத்திட்ட போகிறாங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு மாதம் ஒரு 15 20 நாள், 20 நாள்லேருந்து ஒரு 30 நாள் டைம் ஆகும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வாழ்க்கை ஜோதிடம்னு சொல்கிறத விட இது ஒரு வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். அது எப்படின்னா நீங்கள் வந்து எல்லா இது உள்ளே எல்லாமே பஞ்சாங்கமாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் சரி, இது உள்ளே எல்லாத்தையுமே அதை அடக்கி வச்சுருக்காங்க. அந்த ஒரு அப்ளிகேஷன் மூலயமா எல்லாமே இருக்குது. அந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே எல்லாமே இருக்குது. வெளில தேடணுங்கிறதே கிடையாது. அந்த ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோன்னா போதும், நம்ம என்ன வேணும் நம்ம என்ன தேடணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே உள்ளே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு இதுக்காக தன்னோட 15 வருஷ காலத்தை வந்து ஐயா ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இதுக்காக. அதுக்காக ரொம்ப நன்றி. இதில் என்னென்னா அவர் கிளாஸ் ஐயா வந்து என்னென்னா கிளாஸ் கொடுக்குறோம் அதனால் அவங்க வந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. பட் நானாக பார்த்தீங்கன்னா அவர் 1 hour வந்து அந்த 6:30 மணிக்கு அப்புறம் சார் வந்து 1 ஹவர்லேருந்து ஒரு அது பார்த்தீங்கன்னா 4:30 to 6:30 தான். பட் பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி பதிலெலாம் போய் எப்படியும் ஒரு 8:30 மணியாவது ஆகிடும். பொதுவான கேள்வி அதெல்லாம் போயிட்டு, அதாவது இது எப்படின்னா நம்ம ஜோதிடம் படிக்கலான்னு தான் வந்தோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடம் படிப்போம், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நம்மளோட கேரக்டர் எப்படி இருக்கணுங்கிறத அவ்வளோ அழகாக அந்த அளவுக்கு துல்லியமாக அவ்வளோ அழகாக இப்படி தான் இருக்கணும், இப்போ ஒரு ஜோதிடம் படிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு குணாதிசயம்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை அழகாக கட்டமைச்சு கொண்டு வந்துடுவாங்க. அவர் பேசுகிறப்பே, ஐயா பேசுகிறப்பே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு டீச்சர்ஸ் பேசுகிறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். அதுலேயும் ஐயா பேசுகிறப்ப அது நம்ம என்ன ஒரு பதில் சொன்னாலும் என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு அழகாக அழகாக இருக்கும். அந்த பதிலே அந்த கேட்குறப்பே அவர் கேட்குறப்ப நம்ம கேட்குறப்ப அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாஃப்ட்வேருமே அந்த மாதிரி தான். அந்த அளவுக்கு இதை ரெடி பண்ணி நமக்காக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஸ்கூல் நம்ம போயிட்டு வரோம்னா நார்மலாக இப்போ ஸ்கூல் போவோம், ஃபீஸ் கட்டுவோம், அதோட முடிஞ்சிடும். பட் டியூஷன்னு நம்ம ஒன்று வைக்கணும்னா நம்ம தனியாக தான் ஒன்று வச்சுக்கணும். ஆனால் இங்கே எப்படின்னா நமக்குன்னு ஒரு கோச் கொடுப்பாங்க. நமக்குன்னு ஒரு கோச் 6 4:30 to 6னா அதோட முடியாது, அந்த கிளாஸ் முடிஞ்சிடும். பட் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு கோச் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த கோச் எப்படின்னா அவங்க வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு கேள்வி பதில் இதுலேருந்து வருதுன்னா அந்த கோச்சிட்ட நம்ம அனுப்பி நம்ம வந்து நம்மளோட கேள்வியோ நம்மளோட எல்லாத்தையுமே தீர்த்துக்கலாம் அவங்கள்ட்ட. நம்மளே கேட்காம இருந்தாலும் அவங்களாவே இன்னைக்கு என்ன பண்ணீங்க, என்ன படிச்சீங்க, அதை இது பண்ணுங்க அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. என்னோட கோச் வந்து மகேஸ்வரி மேம், ரொம்ப நன்றி அவங்க. ஏன்னா மேஜரான நான் பேசுகிறப்ப மேஜரான மிஸ்டேக்காக இருந்தாலும் சரி, மைனரான ஒரு மைனூட்டான மிஸ்டேக்காக இருந்தாலும் சரி, அவ்வளோ அந்த வார்த்தையை வந்து அழகாக சொல்லிடுவாங்க. இது இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி பேசுங்க, இப்படி மாற்றிங்க, இப்படி பேசணும் அப்படின்னு அவ்வளோ அழகாக இதாக பேசுவாங்க. மைனூட்டான ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அதை வந்து அது தவறு, இதை வந்து இந்த மாதிரி சேர்த்துங்க, இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கும் நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ALP ஜோதிடம் எதுக்கு படிக்கணும்னா, இப்போ நார்மலாக தற்சார்புன்னு சொல்லுவாங்க, தற்சார்பு சுயசார்புன்னு சொல்லுவாங்க. அது என்ன தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. நார்மலாக தற்சார்பு சுயசார்புனா நம்மளே இப்போ நமக்கு ஒரு விஷயம் சாப்பிட்ணும், ஒரு பொருள் வேணும் அப்படின்னா நம்மளே அதை உற்பத்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அந்த தற்சார்பு சுயசார்பு. யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்மளே அதை இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் இப்போ ALP ஜோதிடமும் அதே தான். நம்ம வந்து யாரையுமே டிபெண்ட் பண்ண தேவையில்லை. நம்மளே நமக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் இது வேணும், இது வாழ்க்கை வந்து இந்த வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி இது இருக்குன்னு யார்கிட்டையும் பார்க்க வேண்டாம். நம்மளே நம்மளோட ஜாதகத்தை பார்த்து நம்மளே இதுதான் இப்படி, நான் இப்படியும் போகலாம், நான் இப்படியும் போகலாம், ஆனால் இந்த பக்கம் போனால் பள்ளம் இருக்குது, இந்த பக்கம் போனால் ரோடு நல்லா இருக்குது, நமக்கே தெரியும், அப்போ இந்த பக்கம் போகலாமே அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ எளிமையாக இருக்கும். அதுக்கு தான் ஜோதிடம். அதான் ALP ஜோதிடங்கிறதுல வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ துல்லியமாகவும் இருக்கும், அந்த அளவுக்கு எளிமையாகவும் இருக்கும். அதனால் எல்லாருமே இதை படிக்கணும். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. எனக்கு ஆசிரியர், டீச்சர்ஸ், pothuvudaimoorrthy ஐயா அவர்கள், என்னோடய கோச் அனைவருக்கும் நன்றி. சக மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி. ரொம்ப நன்றி. Thank you. வாழ்க வளமுடன்.